அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்ட்ரோ Manimegalai. இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. இப்போ இன்னைக்கு என்ன விஷயம்னா, இப்போ மே பதினெட்டு மே பதினெட்டு அன்னைக்கு இரவு ஏழு முப்பத்தி எட்டு மணி அளவில் ராகு கேது பயிற்சி நடைபெற இருக்கிறது. ராகு கும்பத்துக்கு வர்றாரு, கேது சிம்மத்துக்கு போறாரு. இப்போ இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்துல உங்களுக்கு பொது பலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். இது எல்லாமே பனிரெண்டு ராசிக்கும் போடுற வீடியோவும் பொது பலன் வீடியோவில் வந்து எல்லாமே டிஸ்கஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் அதில் பிளேலிஸ்டில் போய் பார்த்துக்குங்க. இப்போது இது மேச ராசி அன்பர்களுக்கான ஒரு ராகுகேது பயிற்சி பலன். இப்போ மேச ராசிக்கு மட்டும்தான் பொருந்துமானா லக்னத்திற்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தும். இப்போ இந்த ராகுகேது பயிற்சி இப்போ நான் சொல்ற விஷயங்கள் முழுக்க முழுக்க நடக்குமா அப்படின்னா ஐம்பது சதவீதம் தான் அதுல சொல்லக்கூடிய பலன்கிறது சாத்தியம். ஏன்னா இப்போ பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இப்ப மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா சின்ன வயசு வாலிப வயசுக்காரங்களுக்கு சுக்கிர தசை நடக்கும், சூரிய தசை நடக்கும், சந்திர தசை நடக்கும். கொஞ்சம் வயசு இப்ப எங்க வயசு மாதிரி இருக்கிறவங்க அப்படின்னா ராகு தசை, குரு தசை, சனி தசை இதை கடந்து போயிட்டு இருப்பாங்க. அப்போ எல்லாருக்கும் ஒரே பலனானா தசா புத்தி இந்த யோகத்தை கொடுக்கலாமா வேணாமான்னு டிசைட் பண்ணும். அது ஒரு விஷயம். அப்ப இப்ப என்ன தசை நடக்குதுங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப இந்த ராகு கேது அப்படிங்கிறது முதல்ல சிம்ம ராசிக்கு அப்படின்னு எடுத்தோம்னா மேஷ ராசி மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ராகு வந்து அந்த அளவுக்கு ஒரு பகை கிரகம் அல்ல. செவ்வாயினுடைய ஃபோர்ஸ் ராகுகிட்டே இருக்கு, இல்லைன்னு சொல்லிட முடியாது. இப்போ மேஷத்துக்கு பதினொன்னாம் இடம் லாபஸ்தானம் உபஜயஸ்தானம் அப்படின்ற இடத்துக்கு வர்ற ராகு ஏற்கனவே ஏழ்ரை அப்படின்றது ஒண்ணு, சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல ஃபார்ம் ஆகி போயிட்டு இருக்கிறார். இது எந்த அளவுக்குன்னா ஏற்கனவே மந்தத்தை தூக்கம் இல்லாம ஒரே ஒரு பாயிண்ட் தான் மேஷராசிக்கு ஏழரை என்ன செய்யும் அப்படின்னா நல்லா உழைச்சு, அதாவது ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்ல வேலைகள் அதிகமாக உழைத்து விட்டு போய் படுத்தீங்கன்னா நிம்மதியான தூக்கம் வரும். இல்லைன்னா நிம்மதியான தூக்கம் வராது. கஷ்டப்பட்டு உழைச்சிருந்தி உழைச்சி சம்பாரிச்சிருந்தீங்கன்னா, அதாவது உங்களுடைய உழைப்பை உங்களுடைய மூலதனத்தை உங்களுடைய புத்தியை கொண்டு முழுமை முழு மனதோடு நீங்கள் சம்பாதித்திருந்தீர்களே ஆனால் அந்த காசை தேவையில்லாத விரயத்துக்கு போட மாட்டீங்க. அப்ப என்ன கான்செப்டு? தேவையில்லாத விரயங்கள் வரும்.
அப்போ ந நேர்மையாக உழைக்கிறவன் கொண்டுட்டு போய் அனாமத்தா ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ண மாட்டான், யோசிச்சு தான் பண்ணுவான் இல்லையா? அப்போ இந்த சனி நேர்மைக்கும் கடின உழைப்புக்கும் முக்கியமான ஒரு கிரகம். ஆல்ரெடி இந்த ப்ராசஸ் போகும்போது இந்த ராகுகள் வந்து பதினொன்னுல வந்து அது என்னங்க பண்ண போகுது இன்னும் அப்படின்னா, உபஜயஸ்தானம்ங்க, வெற்றி ஸ்தானம்ங்க. இந்த ராகு மேஷத்தை என்ன பார்வையில பார்க்கு தெரியுமா? பதினொன்னாம் பார்வையில பார்க்குது. பதினொன்னாம் பார்வைங்கிறது என்னங்க? ஒன்றோடு ஒன்று லாபம். ஆல்ரெடி லாபஸ்தானத்துல உட்கார்ந்து லாப பார்வையாக மேஷத்தை பார்க்கிறார். அது ரொம்ப விசேஷம் தானே. அப்போ ஒன்று போட்டால் ரெண்டு கிடைக்குமா அப்படின்னா ஆசைகள் மஞ்சி வாங்கும். ஓகேங்களா? நான் இப்போ சொல்றது தான். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ரொம்ப முழு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு அது கொடுக்கும் இந்த ராகு. அவ்வளோ ஒரு அருமையான ராகு. சரி, மேஷத்துக்கு பதினொன்னுல இருக்கிற ராகு அப்படிங்கும்போது அங்கே யார் யார் இருக்கா? முதல்ல பூரட்டாதி நட்சத்திரம் மூணு பாதம் இருக்கு இல்லையா? மேஷ ராசி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு யாரு? பாக்கியாதிபதி, விரையாதிபதி, ஒன்பது பனிரெண்டுக்கு அதிபதி. அப்போ தகப்பனார், தகப்பனாருடைய சொத்து அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட், நம்மளுடைய பாக்கியம், அதனால் கிடைக்கக்கூடிய நிறைவு அப்படிங்கிறது ஒண்ணு இல்லையா? அப்போ ஒன்பது பன்னிரெண்டு வெளியூர் போறது, வெளிநாடு போறது, வெளிநாட்டுக்குள்ள இருந்து பணம் வர்றது, தகப்பன் சொத்தை நமக்கு எழுதி கொடுக்கறது, தகப்பன் சொத்துக்களை பாதுகாப்பது, பூர்வ புண்ணிய சொத்துக்களை பாதுகாப்பது, அதன் ரீதியாக நிறைய அதனோட வேல்யூ கூடுறது, அந்த ஒரு குலதெய்வமாகட்டும் பூர்வ புண்ணியமாகட்டும் அது கொஞ்சம் பராமரிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல போய் பார்க்கறது, இதுகெல்லாமே ராகு தான் பண்ணும். அது ஒரு அற்புதமான அமைப்பு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பன் சொத்தெல்லாம் வராதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க, டக்குன்னு கூப்பிட்டு கொடுத்துட்டாங்க, பணம் தானே கொடுத்துட்டாங்கங்க, திடீர்னு விற்கிறோம் கையெழுத்து வேணும்னு சொல்லி கூப்பிட்டு எங்களுக்கு அமௌண்ட் கொடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல நடக்கும் மேசத்துக்கு. அப்போ பூரட்டாதியில இருக்கும் பொழுது பாக்கியாதிபதி அல்லவா, அதன் சாரம் வாங்கும்போது பாக்கியத்தை, பணத்தை, கௌரவத்தை, பதவியை இந்த ராகு தருவார். நீங்க முயற்சி செய்து கொண்டு இருக்குமே பட்சத்துல. சரி, அடுத்தது செவ்வாய் ஒன்று எட்டுக்கு அதிபதி. ஒன்று எட்டு அப்படின்னு என்னங்க? லக்னமும் செவ்வாய் தான், அட்டமாதிபதியும் செவ்வாய் தான். அப்போ இன்சூரன்ஸ் மூலியமாக, ஒரு டெபாசிட் மூலியமாக, இப்போலாம் நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் பண்ணீங்க அல்லது லாங் டைம் இன்சூரன்ஸ் பண்ணீங்க அப்படின்னா இது நல்ல பெரும் தொகையாக வருவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏதாவது ஒரு பூமி வச்சுருந்தீங்க அப்படின்னா பூமியில ஒரு புதையல் யோகங்கள் கூட இப்பெல்லாம் கிடைக்கும். ஒன்று எட்டு பதினொன்று காம்பினேஷன். அப்போ இல்லை, அல்லது உங்கள் பூமி நல்ல விலைக்கு, எதிர்பாராத நல்ல விலைக்கு, திடீர்னு பஸ் ஸ்டாண்ட் அறிவிச்சிட்டாங்க, நல்ல ரேட்டுக்கு போகுது, திடீர்னு அங்கே பைபாஸ் வருது, ரயில்வே ஸ்டேஷன் வருது, அப்படியெல்லாம் வந்து அதாவது தண்டபாளம் அங்கே அந்த வழியாக வந்து போடுறாங்க, அதனால கவர்மெண்ட் எடுக்குது, அல்லது திடீர்னு ஒரு காத்தாடி கொண்டு வந்து எங்கள் இதில் போடுறாங்க, அதுக்காக அந்த அந்த இடத்துல வந்து எங்களுக்கு ஒரு இன்கம் தர்றாங்க, இப்படியெல்லாம் சொல்வதற்கான வாய்ப்பை செவ்வாய் கொடுப்பார். சரி, ராகு சுயசாரத்துல, அங்க சுயசார சதயம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? சதயம்னாலே என்னங்க, நூறு சதம் போட்டார் அப்படின்னா நூறு அடிச்சிட்டாருன்னு அர்த்தம் தானே. அப்போ அங்க சதய நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்குது இல்லையா? அந்த சதய நட்சத்திர கால்கள்ல வரும் பொழுது பாத்தீங்கன்னா மூணு ஏழு பதினொன்னுக்கு உண்டான கான்செப்டை ஆக்டிவேஷன் செய்யும். மூணு ஏழு பதினொன்று ஆக்டிவேஷன் எப்படி செய்யும் அப்படின்னா, நீங்க ஒரு ஒரு மியூசிக்ல அல்லது ஒரு வெளிநாட்டு பண்டு சம்பந்தமான விஷயங்கள்ல, கம்யூனிகேஷன் சம்பந்தமான விஷயங்கள்ல, இல்லை நீங்க ஏதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா அதுலெல்லாம் எதிர்பாராத ஒரு லாபங்களை உங்களுக்கு கொடுப்பதற்கான அமைப்பு நன்றாகவே இருக்கும். சரி, அது மட்டும் தானா? பதினொன்னுல எந்த கிரகம் இருந்தாலும் அது நல்ல கிரகமே, அது நன்மை மட்டுமே செய்யும். அப்பேற்பட்ட வீடு அது. அது என்ன ராகு கேட்கவா வேணும்? எல்லா கிரகங்களுக்கும் ஒரு சில பார்வைகளை கொடுத்துருக்காங்க. ஆனா ராகு கேதுகளுக்கு மட்டும்தான் பதினொன்னாம் பார்வை என்பதை கொடுத்திருக்கிறார். வேற எந்த கிரகத்துக்கும் இந்த பார்வை இல்லை. ஏன்னா ஒண்ணுக்கு ரெண்டா இரட்டிப்பா, அது கஷ்டமானாலும் சந்தோஷமானாலும் இரட்டிப்பாக கொடுக்கக்கூடிய பவர் ராகு கேதுகளுக்கு மட்டுமே உண்டு. ஒன்றோடு இன்னொன்று தொழிலோ சகோதரமோ கொடுப்பதற்கான அமைப்பை ராகு கேதுகளும் சனி பகவானும் அருள்வார். அந்த மாதிரி அந்த மூணாம் பார்வையும் சரி பதினொன்னாம் பார்வையும் சரி ராகு கேதுகளுக்கு மட்டுமே கொடுத்திருக்காங்க. சரி, இந்த ராகுக்கு மட்டும்தான் பலன் சொல்றீங்க, சிம்மத்துல இருக்கிற கேது ஒண்ணும் சொல்ல மாட்டாரா? கண்டிப்பா செய்வார். மேஷத்துக்கு சிம்மம் பூர்வ புண்ணியம், இதுலயே அது பதில் அடக்கம். அப்ப பூர்வீகம் சம்பந்தப்பட்டது, குலதெய்வம் கும்பாபிஷேகங்கள் சம்பந்தப்பட்டது, குலதெய்வம் ஆல்ட்ரேஷன் செய்வது, பூர்வ புண்ணியத்தை போய் சர்வே எடுத்து பார்ப்பது. வயதான பாட்டிகள் போக்குவரத்து இருந்தாங்க அப்படின்னா, தாய் வழி பாட்டிகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இப்பொழுது நேரங்கள் சரியில்லாமல் இருப்பது, அவர்களுக்கு ஒரு அவர்களெல்லாம் மாத்திரை மருந்து சம்பந்தப்பட்டது, ட்ரீட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு போவது. ஐந்தாம் இடத்தில் கேது, பெண் பிள்ளைகள் இருந்தால்னா உங்களை விட்டு வெளியில போறதுக்கான அமைப்பு. மேஷ ராசி மேஷ லக்னம், பெண் மகவுகள் இருந்தாங்கன்னா உங்களை விட்டு அது ஹாஸ்டல் போற அமைப்பு. வயதானவர் இப்போ என் ஏஜ்ல இருக்கிற மாதிரி இருந்தால் அந்த பொண்ணுகள் ஹாஸ்டல்ல போய் சேர்ந்து படிக்கிறது, வெளியில போறது, கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, வீட்டை விட்டு வெளியேறி செல்லுதல், இது எல்லாமே மேஷத்துக்கு நடக்கும். சரி, அது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, சொத்தை ஆல்ட்ரேஷன் பண்றது, இந்த பத்திரத்தை மாத்துவாங்க தெரியுமா? இடையில ஒரு நிலம் இருக்கு, அந்த பக்கம் என்னோடது இந்த பக்கம் என்னோடது அப்படிம்போம்ல, அந்த மாதிரி இந்த இடத்த எழுதிக்கிட்டு அந்த இடத்த நீ வச்சுக்கோன்னு பண்டமாட்டு முறை மாதிரி பத்திரத்தை மாத்திக்கிறது இருக்குல்ல, இதெல்லாமே இந்த கேது கொடுப்பாரு.
அப்போ மொத்தத்துக்கு ராகுவும் கேதுவும் நம்மளுடைய பாரம்பரியத்துக்கு, சிம்மராசியை பொறுத்த அளவுக்கு தாய் வழி உறவுகள், தகப்பன் வழி பாட்டிகளுக்கு மெயினாக உடல் வல் உடல் சரியில்லாமல் போகிறது, ஆயுளுக்கு குற்றம் கொடுப்பது, இதெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்கும். பழைய வீடுகள் இருந்ததுன்னா அது எல்லாம் இடிச்சிட்டு புது வீடுகள் ஆல்ட்ரேஷன் பண்ணுற அமைப்பும் நன்றாக இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு வந்து இந்த ராகு, இந்த சனி, ஏழரை சனியினுடைய பாதிப்பு அப்படிங்கிற ஒரு பயத்திலிருந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு சந்தோஷமாக ஹாப்பியாக எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை கடந்து ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அது ராகு கேதுகள் தான் உங்களுக்கு தரும். ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் மேசராசி அன்பர்களுக்கு. நன்றி. ஏதாவது உங்கள் ராசியில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருப்பின் கமெண்ட்ஸில் தெரிவிங்க, நான் உங்களுக்கு அதுக்கு பதில் தர்றேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். வழிபாடு சொல்லாம விட்டுட்டேனே மேசராசிக்கு. அதான் நல்லா இருக்கும்போது எதற்கு வழிபாடு? நல்லா இருக்கும்போது எதற்கு வழிபாடு? முடிஞ்சா தஞ்சை பெரிய கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. சிவ வழிபாடு எடுப்பது மிகவும் சிறப்பான வழிபாடாக இருக்கும். ஓகேங்களா? நன்றி.